பௌத்த மக்கள் குறைந்த நெடியக்கல் மலையில் புதிய விகாரைகள், ஸ்ரீநேசன் MP விபரிப்பு. நாடாளுமன்றிலும் வேலைநிறுத்தமா? வெளியானது புதிய தகவல். இன்று தென்படவுள்ள சூப்பர் மூன். அக்கரசிய வனப்பகுதியில் 6 கஞ்சா சேனைகள் அழிப்பு. 45 பலஸ்தீனியர்களின் உடல்களை ஒப்படைத்த இஸ்ரேல். ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள இலங்கை கிரிக்கெட் அணி. தற்போதைய நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகள் இடம்பெறுகின்றன. மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் மக்கள் நேரடியாக எம்மிடம் விடயங்களை தெரிவித்து வருகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமமான வடமுனை ஊத்துச்சேனை பகுதியில் அமைந்துள்ள நெடியக்கல் மலை எனும் பிரதேசத்தில் தமிழ் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த இடத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டருக்கு அப்பால் சிங்கள மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் அந்த 15 கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பது பொலன்னறுவை மாவட்டமாகும். அந்த பகுதியிலிருந்து எமது தமிழ் மக்கள் வாழ்கின்ற மட்டக்களப்பு எல்லைப்புறத்துக்கு பிக்குமார்கள் வந்து அங்குள்ள நெடியக்கல் மலை எனும் பகுதியில் பௌத்த மத வழிபாட்டு தலம் ஒன்றை அமைப்பதற்குரிய செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் முன்னாள் ஆளுநராக இருந்த அனுராதா யஹம்பத் இருக்கின்ற காலத்தில் அந்த ஆளுநர் மக்களுக்கு சேவை செய்த காலத்தை விட பிரச்சினைகளைத்தான் உருவாக்கி கொண்டிருந்தார். அந்த வரிசையில் தான் இந்த நெடியக்கல் மலை பகுதியிலும் அவருடைய நிர்வாக காலத்தில் தான் இந்த பௌத்த மத வழிபாட்டு தலம் ஒன்றை உருவாக்குவதற்கான சூழலை ஏற்படுத்தியிருந்தார். பௌத்த மக்கள் வாழும் இடங்களில் பௌத்த வழிபாட்டு தலங்கள் அமைவது சாதாரண விடயம். இந்து மக்கள் வாழ்கின்ற பகுதியில் அவருடைய வழிபாட்டு தலங்களும், கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் அவருடைய வழிபாட்டு தலங்களும், இஸ்லாமிய மக்கள் வாழ்கின்ற பகுதியில் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களும் அமைவது இயற்கை. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமாகும். ஆனால் எந்த ஒரு பௌத்த சிங்கள குடிமகனும் வாழ்ந்திராத இடத்தில் நெடியக்கல் மலை எனும் இடத்தில் 15 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வந்து பௌத்த துறவிகள் அந்த இடத்தில் பௌத்த வழிபாட்டு தலம் ஒன்றை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது கடந்த காலத்தில் இந்த மாவட்டத்தில் 2 ராஜாங்க அமைச்சர்கள் இருந்துள்ளார்கள். அவர்களுடைய காலத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ராஜாங்க அமைச்சர்களாக இருந்த காரணத்தாலும் அரசாங்கத்தின் சலுகைகளை பெற்றுக் கொண்டிருந்த காரணத்தாலும் இந்த விடயங்களை அவர்கள் கண்டும் காணாது போல் விட்டுள்ளார்கள். இப்போதிருக்கின்ற ஆட்சியில் கூட அதன் தொடர்ச்சி காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வன இலாகாவுக்கு சொந்தமான அந்த பகுதியில் குறித்த வன இலாகா பிரிவினர் உரிய பௌத்த வழிபாட்டு தலம் அமைப்பதற்குரிய அனுமதியை வழங்கியிருக்கின்றார்கள். தற்போது சர்வசாதாரணமாக அங்கு இந்த பௌத்த வழிபாட்டு தலம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு பௌத்த துறவிகள் வந்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. காலப்போக்கில் அவர்கள் தங்குவதற்குரிய விடுதிகள் அனைத்தும் அமைக்கப்படும். பின்னர் அவர்களை பராமரிப்பதற்கும் சேவை செய்வதற்கும் சிங்கள மக்களை குடியேற்ற வேண்டிய தேவை ஏற்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கிழக்கு மாகாணத்தை இவ்வாறு திட்டமிட்டு தமிழ் மக்களிடம் இருந்து ஆக்கிரமிப்பதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இந்த செயற்பாட்டை நாம் பார்க்க முடிகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிர்வாக மறுசீரமைப்பு குறித்த குழு அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதீட்டு காலத்தில் நாடாளுமன்ற பணியாளர்கள் சிலர் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராகி வருவதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நாடாளுமன்றத்தில் உள்ள 9 துறைகளும் ஏற்கனவே மேற்படி குழு அறிக்கைக்கு எதிராக சபாநாயகரிடம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்த 9 துறைகளில் சுமார் 850 ஊழியர்கள் பணிபுரிகின்றார்கள். குறித்த அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்க கிட்டத்தட்ட அனைத்து துறைகளும் உத்தியோகப்பற்றற்ற உடன்பாட்டை எட்டியுள்ளன என்றும் அறியப்படுகிறது. பாதீட்டு விவாதத்தின் போது இந்த எதிர்ப்பு தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தின் நிர்வாகம் மற்றும் சம்பள மறுசீரமைப்பு குறித்து அறிக்கை அளித்த ஓய்வு பெற்ற 3 நிர்வாக அதிகாரிகள் தலைமையிலான இந்த குழு முன்னதாக சபாநாயகரால் நியமிக்கப்பட்டது. இந்த அறிக்கை சரியான அறிவு இல்லாமல் நாடாளுமன்ற அனுபவமில்லாத ஒரு குழுவினரால் தயாரிக்கப்பட்டதால் அது அமுலுக்கு வந்தால் கடுமையான அநீதியாக இருக்கும் என்றும் பணியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆர்தர் சி கிளார்க் நிறுவனம் இன்று இரவு ஒரு சூப்பர் மூன் தோன்றும் என்றும் இது சாதாரண முழு நிலவை விட கணிசமாக பெரியதாகவும் பிரகாசமானதாகவும் தோன்றும் என்றும் தெரிவித்துள்ளது. சூப்பர் மூன் இயல்பை விட சுமார் 14% பெரியதாகவும் 30% பிரகாசமாகவும் இருக்கும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சந்திரனின் நீள்வட்ட சுற்றுப்பாதை பூமிக்கு அருகில் கொண்டு வருவதால் இந்த முறை சுமார் 3,56,980 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆண்டின் மிகப்பெரிய சூப்பர்மூனாக முழு நிலவு கடலோர பகுதிகளில் வழக்கத்தை விட அதிக அலைகளை ஏற்படுத்தக்கூடும். முழு மற்றும் அமாவாசை கட்டங்களில் சூப்பர் மூன்கள் தோன்றலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஹல்துமுல்லை அக்கரசிய வனப்பகுதிக்குள் பயிரிடப்பட்டிருந்த 6 கஞ்சா சேனைகள் சுற்றி வளைக்கப்பட்டதோடு அதனை பாதுகாத்து வந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த கஞ்சா சேனைகளில் 85,000க்கும் அதிகமான பெரிய கஞ்சா செடிகள், 4 சிறிய நாற்றங்கால்களும் இருந்துள்ளன. அவை அனைத்தும் தீயிட்டு அழிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஹம்மைகமுவ கல்தோட்ட பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் ஆவர். சந்தேக நபர்கள் இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். ஹமாஸிடமிருந்து 3 இஸ்ரேலிய பணைய கைதிகள் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் 45 பலஸ்தீனியர்களின் உடல்களை இன்று ஒப்படைத்திருப்பதாக காசாவில் உள்ள அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹமாஸிடமிருந்து ஒப்படைக்கப்பட்ட 3 பணைய கைதிகளின் உடல்களும் கடந்த 2023 அந்த படையினரால் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்கள் மூவரது உடல்கள் என்று அடையாளம் காணப்பட்டதாக இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்தனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலான பிறகும் ஹமாஸிடமிருந்து 20 பணைய கைதிகளின் உடல்கள் இஸ்ரேலிடமிருந்து ஒப்படைக்கப்பட்டுள்ள 4 உடல்கள் ஹமாஸிடம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பணைய கைதிகள் விடுவிக்கப்படும் போதும் இஸ்ரேல் தரப்பிடமிருந்து 15 பலஸ்தீனர்கள் உடல்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இதுவரை மொத்தமாக 270 பலஸ்தீனியர்களின் உடல்களை இஸ்ரேல் ஒப்படைத்துள்ளது. ரஷ்யாவில் 6.4 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கம்சட்கா தீபகற்பத்தின் தென்கிழக்கு கடற்கரையில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. நிலநடுக்கம் 24 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் இதுகுறித்த பாதிப்புகள், உயிரிழப்புகள் மற்றும் சுனாமி எச்சரிக்கைகள் பற்றிய எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் பசிபிக் பெரும்பகுதியை சுற்றியுள்ள நெருப்பு வளையத்தில் அமைந்துள்ளதால் அடிக்கடி இங்கு நிலநடுக்கம் மற்றும் எரிமலை சீற்றம் போன்றவை அடிக்கடி ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் அணி பாகிஸ்தானுக்கு எதிர்வரும் 8ஆம் தேதி கிரிக்கெட் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஒருநாள் சர்வதேச தொடர் மற்றும் ஜிம்பாப்வே அணிகள், பாகிஸ்தான், இலங்கை ஆகிய அணிகள் பங்கேற்கும் முத்தரப்பு 20க்கு 20 கிரிக்கெட் தொடர்களை விளையாடுவதற்காக இலங்கை பாகிஸ்தானுக்கு செல்ல உள்ளது.